மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய lorry உரிமையாளர்களே, காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை அறிவித்தவுடன் இன்று மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் திரு ராமலிங்க ரெட்டி அவர்கள் சுமார் 2 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தினார். முதலாவதாக பார்டர் RTO check போஸ்டை, ஜல்கி செக் போஸ்டை, ஒசூர் ரோட் செக் போஸ்டை அகற்றியே தீர வேண்டும் என்று நாங்கள் அத்திப்பள்ளி செக் போஸ்டை சொன்னோம். அதற்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் எங்களுக்கு அந்த பார்டர் செக் போஸ்டில் அபராத தொகை வந்து கொண்டிருக்கிறது. அத்துடன் இந்த பார்டர் செக் போஸ்ட் எப்படி வேறு மாநிலத்தில் அகற்றினார்கள் என்பதை ஆராய்ந்து 3 மாதங்களுக்குள் இதை ஆராய்ந்து தகவல் வந்தவுடனே அந்த பார்டர் செக் போஸ்ட் அகற்றப்படும் என்று உறுதியளித்துள்ளார். எனவே 3 மாதத்திற்குள் ஆராய்ந்தவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக அதை அகற்றியே தீர்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இரண்டாவதாக இந்த FC கட்டணம் 9 ஆண்டுகள் வண்டிகளுக்கு அதை தாக்கீது வந்தாலும் வசூல் செய்வதை நிறுத்தி வைக்கிறோம். அது 6 மாதம் ஆனாலும் பரவாயில்லை, உங்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பின்பு நாம் செய்து கொள்ளலாம். இது மத்திய அரசாங்கத்தின் விதியின்படி வந்திருக்கிறது. எனவே நாங்கள் கண்டிப்பாக அவ்வளவு தொகை வசூலிப்பதில்லை, அதை அமைத்து வைக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல ஃபிட்னஸ் வாகனங்கள் கர்நாடக மாநிலத்திலே ஆங்காங்கே FC செய்யும் பொழுது பல குறைபாடுகள் இருக்கின்றன. 7:30 மணிக்குள், காலை 7:30 8 மணிக்குள் இந்த FCயை செய்து முடிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தோம். அதையும் அவர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். எனவே ராமலிங்கா ரெட்டி அவர்களிடம், போக்குவரத்து அவரிடம் இருந்த 3 விதிகளை பேசி முடித்துவிட்டோம். அடுத்து மாண்புமிகு முதல்வர் அவர்களிடம் border check post, border RTO check post, அத்துடன் நோ என்ட்ரி சிறிய வாகனங்களுக்கு, குறிப்பாக தமிழகத்திலிருந்து ஒரு நாளைக்கு 250-300 வாகனங்கள், கர்நாடக மாநிலத்திலிருந்து அனைத்து இடங்களிலும் ஒரு 600 சிறிய வாகனங்கள் பூக்களையும் பழங்களையும் ஏற்றிக் கொண்டு வருகிறது. அதற்கு 5 மணி நேரத்துக்கு முன் அனுமதி இல்லை. அதை உடனடியாக அதை சட்டத்தை மாற்றி அமைத்து காலையில் ஓரிரு மணி நேரம், மாலையில் ஓரிரு மணி நேரம் தவிர அனைத்து நேரங்களிலும் வாகனங்கள் வந்து செல்லலாம் என்ற விதிமுறையை அமுல்படுத்துகிறேன் என்று மாண்புமிகு ஹோம் மினிஸ்டர் பரமேஸ்வர்ஜி அவர்கள் உறுதி சொல்லியிருக்கிறார். உடனடியாக பேச்சுவார்த்தை 2 நாட்களில் நடத்தி முடிவு செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். மாண்புமிகு முதல் மந்திரி அவர்களிடம் சென்று 2 மணி நேரம் பேச்சுவார்த்தையில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படவில்லை. டீசல் விலை உயர்வை இறக்குவதற்குண்டான சாத்தியமில்லை என்று பலமுறை தெரிவித்தார். அதே போல இந்த 18 சாலைகள் அமைப்பதை உடனடியாக எடுத்தால் மாநில அரசாங்கத்திற்கு 4000 கோடிக்கு மேல் இழப்பு ஏற்படுகிறது என்று சொன்னார். இருப்பினும் நாங்கள் அதற்கு ஒத்துக்கொள்வதில்லை. டீசல் விலை உயர்வு 2 ரூபாய் செய்திருக்கிறீர்கள், வாடகை உயர்வு ஆவதில்லை, அதனால் வாடகை உயர்வை உடனடியாக அமுல்படுத்துங்கள். டீசல் விலை உயர்த்தியுடன் வாடகையை அமுல்படுத்துங்கள். அரசாங்கத்தின் விதிகளின்படி எங்களுக்கு வாடகையை நிர்ணயம் செய்யுங்கள். ஒரு ஆட்டோ, ஒரு டாக்ஸி, ஒரு பஸ் அனைத்துக்கும் நீங்கள் ஃபிக்ஸ் செய்தது போல் எங்களுக்கும் ஃபிக்ஸ் செய்யுங்கள் என்று கேட்டிருக்கிறோம். அதன்படி ஒரு நாள் அவகாசம் கேட்டிருக்கிறார். இருப்பினும் எந்த காரணத்தை கொண்டும் எங்களுக்கு ஒன்று டீசல் குறைக்க வேண்டும், இல்லை என்றால் வாடகை நிர்ணயம் செய்து அறிவிக்க வேண்டும், சட்ட ரீதியாக அமுல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். எனவே காலவரத்த வேலை நிறுத்தம் கண்டிப்பாக தொடரும். குறிப்பாக இன்று தமிழக lorry உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் திரு தன்ராஜ் அறிவித்தபடி, அதே போல ஆந்திரா கோபால் நாயுடு, அதே போல் தெலுங்கானா, அதே போல் மகாராஷ்டிரா அறிவித்ததன்படி, செந்தில் அவர்கள் பாண்டிச்சேரி அறிவித்தது போல, எந்த வாகனம் கேரளாவில் இருந்து ஸ்டாலின் அறிவித்தது போல எந்த வாகனம் கர்நாடக மாநிலத்துக்குள் நுழையவில்லை. மேலே இருக்கின்ற குஜராத்திலிருந்து, டெல்லியிலிருந்து, பம்பாயிலிருந்து வரும் வாகனங்கள் மட்டும் வந்து கொண்டிருக்கின்றன. குறைவாக குறைந்தது 15% வாகனங்கள் தான் வந்து கொண்டிருக்கின்றன. மீதி 85 விழுக்காடு வாகனங்கள் ஓடவில்லை. கண்டிப்பாக தயவு செய்து அன்பு கூர்ந்து கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன் lorry உரிமையாளர்களே, நீங்கள் 2 நாட்கள் காத்திருந்தால் நாம் கொடுத்திருக்கிற வேண்டுகோள், நாம் கொடுத்திருக்கின்ற என்ன என்ன எங்களுக்கு தேவை, என்ன என்ன இது மாதிரி இருக்கிறது, அதை எப்படி மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் ஏற்றுக்கொண்டு விடுவார்கள். எனவே நாம் வைத்திருக்கிற கோரிக்கைகள் அனைத்தையும் ஏற்கும் வரை எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் வாபஸ் வாங்குவதில்லை. எனவே உங்களுடைய துணை இருக்கிறது. ஆகையால் தயவு செய்து அன்பார்ந்த நண்பர்களை எப்படியாவது இந்த நேரத்தில் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அனைத்து lorry உரிமையாளர்களும் கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் வண்டி ஓட்டுபவர்கள் என்றும் எங்காவது சின்ன பிரச்சனை என்றால் அவர்களை கைது செய்யுமாறும் பல கடிதங்கள் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதை பற்றி நாங்கள் ஒன்றும் அதை பற்றி சிந்திக்கவில்லை. எனவே அவர்களும் நண்பர்கள் தான் என்று எண்ணி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை எப்படியாவது நல்ல முறையில் முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் முயன்று கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தின் நாங்கள் சொன்னபடி எங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றும் வரை காலவரையற்ற வேலைநிறுத்தம் கண்டிப்பாக தொடரும், தொடரும், தொடரும். ஜெய் ஹிந்த்.
ಈಗ FC ಫೀಸುಗಳು ಹೆಚ್ಚಿಗೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಪ್ರತಿಯೊಂದು ಬೆಲೆನೂ ಹೆಚ್ಚಿಗೆ ಆಗ್ತಾನೇ ಇದೆ. ಇದು ಬರೀ lorry ಮಾಲೀಕರಿಗೆ ಮಾತ್ರ ಹೊಡ್ತಾ ಅಲ್ಲ. ಒಂದು ಡೀಸೆಲ್ ರೇಟ್ ಏನಾದರೂ ರೈಸ್ ಆದರೆ ಕೆಳವರ್ಗದ ಜನದವರಿಂದ ಹಿಡಿದು ಮಧ್ಯಮದ ವರ್ಗದವರೆಗೂ ಎಲ್ಲ ಬೆಲೆಗಳೂ ಹೆಚ್ಚಿಗೆ ಆಗ್ತಾನೆ ಇರ್ತದೆ. ಅದರಿಂದ ನಾವು ಸರ್ಕಾರದಲ್ಲಿ ಏನು ಬೇಡಿಕೆ ಇಡ್ತಾ ಇರೋದು, ನಮಗೆ ಡೀಸೆಲ್ ದರ, ಟ್ಯಾಕ್ಸ್ದು ಮತ್ತು FC ದರ ಅದೆಲ್ಲ ಕಡಿಮೆ ಮಾಡಬೇಕು ಅಂದ್ಬಿಟ್ಟು ನಾವು ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ವಿ. ಅದಕ್ಕೋಸ್ಕರವಾಗಿ ನಾವು ಈ ಮುಷ್ಕರವನ್ನು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಈ ಮುಷ್ಕರ ಮಾಡ್ತಾ ಇರೋರು ನಮ್ಮ ಸ್ಟೇಟ್ ಅಸೋಸಿಯೇಷನ್ lorry ಅಧ್ಯಕ್ಷರಾದ ಷಣ್ಮುಗಪ್ಪನವರು ಅವ್ರು ಕರೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರು ಕೊಟ್ಟಂಥ ಕರೆಗೆ ನಾವೆಲ್ಲ ಹೋಗ್ಬಿಟ್ಟು ನಾವು ಮುಷ್ಕರ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಅನಿರ್ದಿಷ್ಟವಾದ ಮುಷ್ಕರ ಸ್ವಾಮಿ. ಅವರು ಅಂದರೆ ನಮ್ಮ ಷಣ್ಮುಗಪ್ಪ ಅವ್ರನ್ನ ಮೀಟಿಂಗ್ ಕರೆದು ಏನಾದ್ರು ಬಗೆಹರಿಸಿದ್ರೆ ನಾವು ಇಮಿಡಿಯೇಟಾಗಿ ನಮ್ಮ ನಮ್ಮ ಕೆಲಸಗಳು ನಾವು ಹೋಗ್ತೀವಿ. ಇಲ್ಲ ಅಂದರೆ ಎಷ್ಟೋ ಜನ ಇದ್ರ ಹಿಂದ್ಗಡೆ lorry ಜೀವನದಲ್ಲಿ ಎಷ್ಟೋ ಜನ ಹಿಂದ್ಗಡೆ ಕೂಲಿ ಆಳುಗಳು ಎಲ್ಲರೂ ಪ್ರತಿಯೊಬ್ಬರು ಇರ್ತಾರೆ. ಡ್ರೈವರ್ ಇರ್ತಾರೆ, ಕೂಲಿ ಆಳು ಇರ್ತಾರೆ, ಓನರ್ ಆದವನು ಸಾಲ ಸೋಲ ಮಾಡಿರ್ತಾನೆ, ಕ್ರಷರ್ ಅವರು ಅಷ್ಟೇ, ಅವರು ಸಾಲ ಸೋಲ ಮಾಡಿರ್ತಾರೆ. ಎಲ್ರಿಗೂ ಹೊಡ್ತಾನೆ ಇದು. ಅವ್ರು ಬೇಗನೆ ಎಷ್ಟು ಬೇಗನೆ ಕರೆದು ನಮ್ಮ ಸಮಸ್ಯೆಯನ್ನು ಬಗೆಹರಿಸ್ತಾರೋ ನಾವು ಅಷ್ಟು ಬೇಗನೆ ನಮ್ಮ ಕೆಲಸಕ್ಕೆ ಹೋಗಕ್ಕೆ ನಾವು ತಯಾರಾಗಿದ್ದೀವಿ. ನಮ್ಮ ಹೆಸರು ಪ್ರತಾಪು, ದೇವನಹಳ್ಳಿ lorry ಸಂಘದಿಂದ ಅಧ್ಯಕ್ಷರು ನಾವು.
ಇದು ನಮ್ಮದು ಸರಕು ಸಾಗಣೆ ಮಾಡೋದು lorry ನಮ್ಮದು, ಬಾಡಿ ಗಾಡಿ ನಮ್ಮದು. ಮತ್ತು ನಾವೆಲ್ಲ ಸರಿ ಇವಾಗ ಷಣ್ಮುಗಪ್ಪ ಅವ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರು ಅಂದರೆ, ಪ್ರತಿಯೊಂದು ಡೀಸೆಲ್ದು ಇನ್ನೊಂದು ಮತ್ತೊಂದು ಮಾಡಿ ನಮ್ಗೆ ನಿಲ್ಲಿಸ್ಬೇಕಂತ ಹೇಳಿದರೆ, ಮುಷ್ಕರ ಮಾಡ್ಬೇಕಂತ ನಾವೆಲ್ಲ ಸೇರಿ ಪ್ರತಿಭಟನೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಟಿಪ್ಪರ್ ಆಗ್ಬೋದು, ನಮ್ಮ lorry ಸಂಘದವರೆಲ್ಲ ಕಂಪ್ಲೀಟ್ ನಾವು ಒಗ್ಗಟ್ಟಿಂದ ನಾವೆಲ್ಲ ನಿಂತು ಎಲ್ಲ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ರಾಜ್ಯ ಸರ್ಕಾರದ ಡೀಸೆಲ್ ಜಾಸ್ತಿ ಇದೆ ನಮ್ಗೆ, toll ಜಾಸ್ತಿ ಇದೆ, RTO last border RTO ತೊಂದರೆ ಇದೆ.
ಸಿಟಿ ಒಳಗಡೆ
ಸಿಟಿ ಒಳಗೆ ಹೋದ್ರೆ ಗಾಡಿ ನಿಲ್ಲಿಸ್ತಾರೆ.
ಸಾಗಾಣಿಕೆ ವಾಹನಗಳನ್ನ ಸಿಟಿ ಒಳಗಡೆ ಬಿಡ್ತಾ ಇಲ್ಲ.
ನಿಲ್ಲಿಸ್ತಾರೆ. ಇವೆಲ್ಲ ಸಮಸ್ಯೆ ಇದೆ ನಮಗೆ. ಇವೆಲ್ಲ ನಾವು ನಿಲ್ಲಿಸ್ತೀವಿ ಅಂತಂದ್ರೆ ನಾವೇನೋ ಪ್ರತಿಭಟನೆ ನಾವು ವಾಪಸ್ ತಗೊಂತೀವಿ. ಇಲ್ಲ ಅಂದರೆ ನಾವು ಇದೇ ನಡೆಸ್ತಾ ಇರ್ತೀವಿ. ಹಿಂಗೆ ನಮ್ಮ ಜನಸಂಘ ನಾವು ತಗೊಂಡು ಅಲ್ಲೇ ನಾವು ರೋಡಲ್ಲಿ ನಿಲ್ತೀವಿ.
ಶಾಂತಿಯುತವಾದ ಪ್ರತಿಭಟನೆ.
ಶಾಂತಿಯುತ ಹೋಗಿ ನಿಂತ್ಕೊಂಡು ಮಾತಾಡ್ತೀವಿ.
ಸರ್ಕಾರ
ಕೊಡ್ತೀವಿ, ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ, ತಹಸೀಲ್ದಾರ್ ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ.
ಕೊಟ್ಟಿದ್ದೀವಿ. ನಾವು ನಮ್ಮ ತಹಸೀಲ್ದಾರ್ ಅವ್ರಿಗೆ
ಕೊಡಕ್ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ, ತಾಲೂಕ್ ಆಫೀಸ್ಗೆ ಕೊಡಕ್ ಹೋಗ್ತಾ ಇದೀವಿ.
ತಾಲೂಕು ಆಫೀಸಿಗೆ ಹೋಗ್ತಾ ಇದ್ದೀವಿ ಕೊಡೋಕೆ ಈಗ.
ದೇವನಹಳ್ಳಿ ತಾಲೂಕು ಟಿಪ್ಪರ್ lorry ಮಾಲೀಕರ ಸಂಘದಿಂದ ಈ ಪ್ರತಿಭಟನೆ ಒಂದು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ. ಇದೇನು ನಾವು ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಡೀಸೆಲ್ ದರ 7 ತಿಂಗಳಲ್ಲಿ 5.5 ರೂಪಾಯಿ ಡೀಸೆಲ್ ದರ ಏರಿಕೆ ಆಗೈತೆ, toll ದರ ಏರಿಕೆ ಆಗೈತೆ, ಟ್ಯಾಕ್ಸ್ ಜಾಸ್ತಿ ಆಗೈತೆ, ಇನ್ಶೂರೆನ್ಸ್ ಬೆಲೆ ಜಾಸ್ತಿ ಆಗೈತೆ. ಇದು ಲಾರಿಯವ್ರಿಗೆ ಹೊಡೆತದ ಮೇಲೆ ಹೊಡೆತ ಬೀಳ್ತಾನೆ ಇದೆ. ನಾವು ಎಲ್ಲಿ ಈ ಹೊಡೆತದ ಮೇಲೆ ಹೊಡೆತ ತಿಂದು ನಾವೇನು ಉದ್ಧಾರ ಆಗಕ್ಕೆ ಆಗ್ತಾ ಇಲ್ಲ. ಈಗ ನಮಗೇನು ಬೆಲೆ ಸಿಗ್ತಾ ಇಲ್ಲ. ನಾವೀಗೇನು ಈ ಜಲ್ಲಿ ಸಾಗಾಟ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ, ಅಲ್ಲಿ ಯಾವುದೇ ಥರವಾದ ಬೆಲೆ ಏರಿಕೆ ಆಗಿಲ್ಲ. ಇವರು ಸರ್ಕಾರದಿಂದ ಪ್ರತಿಯೊಂದು ಬೆಲೆ ಏರಿಸ್ತಾನೆ ಇದ್ದಾರೆ. ಹಂಗಾಗಿ ನಮ್ಗೆ ತುಂಬ ತೊಂದರೆ ಆಗಿದೆ. ಇದನ್ನು ಆದಷ್ಟು ಬೇಗ ಮೇಲಿನ ಅಧಿಕಾರಿಗಳು ಇದನ್ನು ಕರೆದು ಬಗೆಹರಿಸ್ಕೊಂಡ್ರೆ ನಾವು ಅದನ್ನು ಮುಷ್ಕರವನ್ನು ಕೈ ಬಿಡ್ತೀವಿ. ಇಲ್ಲ ಅಂದರೆ ಅನಿರ್ದಿಷ್ಟಕವಾಗಿ ನಾವು ಇದು ಈ ಸ್ಟ್ರೈಕ್ನ, ಈ ಒಂದು ಬಂದ್ನ ನಾವು ಮುಂದುವರ್ಸ್ಕೊಂಡು ಹೋಗ್ತೀವಿ. ಈಗ ಡಿಪ್ಪರ್ ಮಾಲೀಕರ ಸಂಘದಿಂದ ಸೇರಿದ್ದೀವಿ, ಹಂಗೆ ಹಾಲೇಜ್ ಗಾಡಿಗಳು, ಲೈನ್ ಗಾಡಿಗಳು ಸೇರಿದ್ದೀವಿ, ಸರಕು ಸಾಗಣೆ ವಾಹನಗಳೆಲ್ಲರೂ ಜೊತೆಯಲ್ಲಿದ್ದೀವಿ ದೇವನಹಳ್ಳಿ ತಾಲೂಕಿಂದ
ಆಮೇಲೆ ಇದು ಸರಕು ಸಾಗಾಣಿಕೆ ವಾಹನಗಳು ಸರ್ ಸಾಗಣೆಲ್ಲ.
ನಿಮ್ಮ ಹೆಸರು?
ಅಂತ. ದೇವನಹಳ್ಳಿ ತಾಲೂಕು Lorry dipper ಮಾರಿ ಇದ್ರದ್ದು ಉಪಾಧ್ಯಕ್ಷರು.
lorry.
Lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கம். Lorry today TV சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி வைங்க. Lorry தொழில் சார்ந்த பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளலாம். Lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.